Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக எச்சரிக்கையான ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு இப்போ முக்கியமாக ஷேர் பண்ண போகிறேன். அதாவது ஜனவரி மாதம் பத்தாம் தேதி ஒரு பயங்கரமான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் வந்து ஒன்பதாவது மாதமான மார்கழியுடைய இருபத்தி ஆறாம் நாள், கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. ஆக்சுவலி இந்த வெள்ளிக்கிழமை வந்து சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டின் வரக்கூடிய மிக முக்கியமான வெள்ளிக்கிழமை. அப்படி என்ன முக்கியமான வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? இந்த வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசியானது வருது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு ஸ்பெஷல் நாள் தான் இந்த வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நிறைய விதிமுறைகள் நாம் ஃபாலோ பண்ணோம். அதில் ஒன் ஆஃப் the ஒரு விதிமுறை என்னன்னா, அன்று சாப்பிடக்கூடாது. அப்படியே நாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் அன்று அன்னத்தை வந்து சாப்பிடக்கூடாது. அதாவது அரிசியால் நாம் வடிக்கக்கூடிய சாதத்தை வந்து அன்று சாப்பிடக்கூடாது. அன்று ஏகாதசியில் ஏன் அன்னம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான காரணங்களை உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தயவு செய்து அன்று ஒரு நாள் அன்னம் வந்து யாரும் சாப்பிடக்கூடாது. அன்னத்துக்கு பதிலாக அன்று என்னதான் சாப்பிடணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டே டியூனாக இந்த வீடியோவை வந்து முழுசாக வந்து பாருங்கள். அதாவது நல்லா விழிப்புணர்வோடு ஸ்டே டியூனாக அப்படியே ஃபுல்லாக வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கொடுக்கக்கூடிய தாள்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலி ஒன் ஆஃப் the நிறைய முக்கியமான நாட்கள் வருங்க. அதில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி பெரிய ஏகாதசி என்று அழைக்கப்படுது. இந்த ஏகாதசி வரக்கூடிய நாள் அன்னைக்கு அன்னம் சாப்பிடக்கூடாது என்று சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. மீறி சாப்பிட்டா அன்று ஆபத்து தான். அது ஏன் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான காரணங்களை இப்போ நான் உங்களுக்கு விளக்கமாக ஷேர் பண்ணுறேன். அதற்கான காரணங்களை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்து மதமாகிய நம்மளுடைய மதத்தில் ஏகாதசிக்கு ஆன்மீக முக்கியத்துவம் அதிகம் என்று சொல்லப்படுது. இந்த ஆண்டு கரெக்டாக ஜனவரி பத்தாம் தேதி அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசியானது கொண்டாடப்படுது. இந்த நாளில் நீங்கள் அரிசி சாப்பிட்லாமா வேண்டாமா அப்படிங்கிறத அறிந்து கொள்ளுங்க. அதனால தான் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு டீப்பாக வந்து எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஏகாதசி திதிக்கு அதிக முக்கியத்துவம் இருக்குன்ட்டு நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இந்த நாளில் யாரை வழிபாடு செய்யணும்னா விஷ்ணுவை தான் முக்கியமாக வழிபாடு செய்யணும். அதாவது பெருமாளை தான் வழிபாடு செய்யணும். விஷ்ணுவை இந்த நாளில் வணங்கி முழு பக்தியோடு ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கணும். அப்படி நம்ம பண்ணால் வாழ்க்கையில் வெற்றியோடு முக்தியும் அடைய முடியும். இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு, நம்பவும் பட்டுருக்கு. மேலும் இந்த நாளில் விஷ்ணு பகவான் வழிபடுவதால் இது அரியின் நாள் என்று அழைக்கப்படுது. அதாவது பெருமாளுடைய நாள் என்று அழைக்கப்படுது. ஒரு வருடத்தில் இருபத்தி நாலு ஏகாதசிகள் வரும். அதே சமயம் ஆதி மாதத்தில் இருபத்தி ஏழு ஏகாதசிகள் வரும். ஒவ்வொரு மாதத்தில் இருபுறமும் பதினோராம் தேதி ஏகாதசி திதி. இருப்பினும் இந்த நாளில் நாம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அரிசி சாப்பிட தடை உள்ளது. ஆக்சுவலி இது நிறைய பேர் நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அறிந்திருக்க மாட்டோம். ஆமாங்க, நான் இந்த வீடியோவில் சொல்கிறது சரிதான். ஏகாதசி அன்னைக்கு அரிசி சாதம் சாப்பிடுவது தடை செய்யப்பட்ட ஒன்று. அது நம்மள நிறைய பேருக்கு தெரியாததுனால தான் அந்த தவறை செய்து நாம் பலனடையாமல் இருக்கோம். ஸோ ஒவ்வொரு ஏகாதசியில் கூட நாம் அதை மிஸ் பண்ணிட்டுறது ஓகேவா இருந்தாலும் வைகுண்ட ஏகாதசியில் மிஸ் பண்ணக்கூடாது. வைகுண்ட ஏகாதசி நாளில் கண்டிப்பாக வந்து அரிசி மறந்து கூட சாப்பிடக்கூடாது. இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் ஏன் அரிசி வைத்து சமைத்த உணவு சாப்பிடக்கூடாது என்பதை ஜோதிடரும் வாஸ்து நிபுணரும் நமக்கு தெளிவாக தாள்களை சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன அந்த தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஏகாதசி அன்று சாதம் சாப்பிடுவதனால ஏற்படக்கூடிய பக்க விளைவுகளை இந்த வீடியோவில் தெரிஞ்சு அன்று ஒரு நாள் ஏகாதசி விரதம் அன்னைக்கு நீங்கள் இதெல்லாம் சாப்பிடாம இருங்க. வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். ஏகாதசி விரத விதிகளில் ஒன்று ஏகாதசி என்று சாதம் சாப்பிடுவதற்கான தடை தான். இந்த நாளில் சோறு சாப்பிட்டால் அடுத்த பிறவியில் ஊர்வன வடிவம் பெறுவார் என்பது சொல்லப்படுது. இது வெறும் நம்பிக்கையாக கருதப்பட்டாலும் ஜோதிடத்தை பற்றி பேசும்போது இந்த நாளில் அரிசி சாப்பிடுவது ஒரு நபருக்கு விடுதலையுடைய கதவுகளை மூடுகிறது என்று சொல்லப்படுது. ஸோ அதனால் ஏகாதசி விரத நாளில் தயவு செய்து அரிசி வைத்து சமைக்கக்கூடிய சாதங்களை சாப்பிடாதீங்க. அன்று ஒரு நாள் டிஃபன் மட்டும் எடுத்துக்கோங்க. சப்பாத்தி அந்த மாதிரி லைட் வெயிட்டான ஃபுட்டை வந்து தயார் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு புராணத்தில் வந்து ஏன் ஏகாதசி அன்னைக்கு சோறு சாப்பிடக்கூடாது என்று விவரமாக விவரிக்கப்பட்டிருக்கு. அந்த புராணத்தை உங்களுக்கு சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஒரு புராணத்தின்படி மகரிஷி மோதம் வந்து அன்னை சக்தியின் கோபத்திலிருந்து தப்பிக்க தனது உடலை விட்டு வெளியேறினார். அந்த நேரத்தில் அவரது உறுப்புகள் பூமியில் உறிஞ்சப்பட்டு மகரிஷி மோத அரிசி மற்றும் பார்லி வடிவத்தில் பிறந்தார். ஏகாதசி திதி என்பது மகரிஷி மோதாவின் பாகங்கள் பூமியில் உறிஞ்சப்பட்ட நாள். அப்போதிலிருந்து மோத மகரிஷி அரிசி மற்றும் பார்லி வடிவத்தில் பூமியில் பிறந்தார் என்று கூறப்படுது. இதனாலேயே அரிசியும் பார்லியும் உயிரினங்களாக கருதப்படுகிறது. இந்த நாளில் அதனால் அரிசி சாப்பிடுவது தடை செய்யப்பட்டதாக கருதப்படுது. ஸோ அரிசியை இந்த நாளில் சாப்பிடாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான புராண கதைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. என்னதான் புராண கதைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு அரிசி வந்து சாப்பிடுவதற்கான அறிவியல் காரணங்களும் வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது ஏகாதசி என்று அன்னம் சாப்பிடக்கூடாததற்கான அறிவியல் காரணங்களும் தெரிஞ்சுக்கணும். அறிவியல் காரணங்கள் உங்களுக்கு என்னென்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அறிவியல் காரணங்களும் என்னென்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
விஞ்ஞான உண்மைகள் படி அரிசியில் தண்ணீருடைய அளவு அதிகமாக இருப்பதாக டாக்டரே கூறுறாங்க. புத்திக்கு காரணமான கிரகமான சந்திரன் தண்ணீர் மீது அதிக தாக்கத்தை ஏற்படுத்துகிறாரு. இதன் காரணமாக மனம் அமைதியின்மையை நோக்கி நகர்கிறது மற்றும் ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்த முடியாமல் தடுமாறுகிறது. அது மட்டும் இல்லாமல் மனதில் கூட சஞ்சலத்தால் அது நம் மீதும் நம் செயல்பாடுகள் மீதும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அது மட்டும் இல்லாமல் மனதில் ஒருமுகத்தன்மை இல்லாததால் விரத விதிகளை பின்பற்றுவதில் சிக்கல்கள் வந்து ஏற்படுது. ஸோ இந்த ஒரு காரணத்தினால தான் ஏகாதசி என்று சாதம் உண்பது தடையாக கருதப்படுவது. ஸோ அறிவியல் ரீதியாக இதுவே காரணம் என்று சொல்லப்படுது. ஸோ அறிவியல் ரீதியாகவும் பார்த்துட்டோம், புராணத்தில் சொல்லப்பட்டதையும் பார்த்துட்டோம். இப்போ விஷ்ணு புராணம் இந்த வைகுண்ட ஏகாதசியில் சாதம் சாப்பிட்டா என்ன பண்ணும் அப்படிங்கிறது சொல்கிறத வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி விஷ்ணு புராணத்தில் ஏகாதசி என்று அரிசி சாப்பிடுவது ஒரு நபருடைய அனைத்து நற்பண்புகளையும் முடிவுக்கு கொண்டு வருகிறது என்று சொல்லப்படுது. ஏனெனில் அரிசி வந்து முதன்மையாக கடவுளுடைய உணவாகும். எனவே கூடுமானவரை ஏகாதசி நாளில் சாதம் சாப்பிடுவதை தடை செய்தால் எந்த பாவமும் விலகும் என்று சொல்லப்படுது. ஸோ விஷ்ணு புராணத்தின்படி ஏகாதசி என்று அரிசி எடுத்துக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். ஸோ அரிசி ஒரு நாள் எடுத்துக்காமல் இருக்கிறதுல எவ்வளோ நல்லதுங்கிறத இந்த புராணங்கள் வகையில் தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக நம்ம புராணங்கள் ரீதியாக நாம் தெரிஞ்சுக்கிட்டோமோ இல்லையோ, அறிவியல் ரீதியாக தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் இந்த வைகுண்ட ஏகாதசியில் அரிசி வைத்து சமைச்ச சாப்பாடை சாப்பிடாம இருங்க, அதுதான் வந்து நல்லது. சாஸ்திரங்கள் படி எந்த ஏகாதசி திதிக்கும் அதிக முக்கியத்துவம் இருக்குது. மேலும் இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது. இந்த நாளில் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்கிறது, விஷ்ணுவுடைய விரதம் கடைபிடிக்கிறது அனைத்துமே பாவங்கள்லேருந்து விடுபடவும் முக்தி அடைவதற்கும் வழிவகுக்கும். இந்த நாளில் அனைத்து போதைகளையும் துறந்து கடவுளை வந்து வணங்க வேண்டும். இதனால் அனைத்து பாவங்களும் நீங்கி அனைத்து விருப்பங்களும் நமக்கு நிறைவேறும். இந்த நாளில் நாம் முக்கியமாக விரதம் இருந்து விஷ்ணு மற்றும் லக்ஷ்மி தேவியை வணங்கணும். இதனால் அவர்களுடைய அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். ஸோ இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து நாம் செய்யணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது வந்து நடக்கும். இவ்வளோ நேரம் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு அரிசியை தவிர்க்கிறத பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இந்த அரிசி தவிர்க்கிறதுக்கான காரணங்களையும் ஷேர் பண்ணேன். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஏகாதசியில் மறந்தும் அரிசி சாப்பிட்ற மாதிரி இருந்தாங்கன்னா இப்பயே இந்த வீடியோ பார்த்து அன்று சமைக்கக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அன்று சமையலுக்கு வேறு என்னெல்லாம் சாப்பிட்லாங்கிறத நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். இன்னும் ஏகாதசியில் நிறைய பரிகாரங்கள் ஷேர் பண்ணுவேன். அதையும் தெரிஞ்சுக்க கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க.
ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. கண்டிப்பாக நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா தாள்களையுமே நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்துட்டோம். மேலும் இதே போல் புதிய வேறொரு தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோவிலையும் உங்களுக்கு முக்கியமான தாள்கள் தான் ஷேர் பண்ணுவேன். அதை தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.